ஸ்பெஷல் ரிப்போர்ட் சொல்கிறாங்க, இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே ரெண்டு டிகிரி செல்சியஸ் வந்துடும் அப்படின்றாங்க. ஸோ இது ரொம்ப அலாமிங்கான ஒரு விஷயம். ஏன்னா ரெண்டு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு பூமியினோட சராசரி வெப்பம் உயருதுன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமான உயிரினங்கள் உயிர் வாழ முடியாது. ஒரு எக்ஸ்டிங்ஷன் நடக்கும். நீங்கள் சொன்னீங்களா, மனித மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில் பல்வேறு விதமான உயிர்கள் அழிஞ்சிருக்குன்னு. இது வரைக்கும் ஐந்து முறை முற்றழிவு நடந்திருக்கு. அந்த எக்ஸ்டிங்ஷன் கம்ப்ளீட்டாக உயிர்களே இல்லாமல் போயிருக்கு. அது எல்லாமே இயற்கையாக நடந்தது. மனித சமூகம்லாம் அப்போ ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்போ நடக்கிறதுங்கிறது செயற்கையானது, மனித சமூகத்தினுடைய ஊந்துதலாக நடக்குது. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது நடக்க போகுதுன்னா நாங்கள் ரொம்ப அதிர்ச்சியானா. அப்போ அது குறித்தான் காலநிலை மாற்றம் குறித்தான் நிறைய பிரச்சனையை பேச ஆரம்பித்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எலெக்ஷன் அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கொடுக்கும்போது ஒரு புதிய அரசாங்கம் பொறுப்பேற்கும் போது என்ன பண்ணாங்கன்னா, காலநிலை மாற்றத்துக்கான புதிய அமைச்சகத்தை வந்து உருவாக்குனாங்க.
வாருங்கள், இந்தியாவின் பாரம்பரிய கைத்தறியின் மகத்துவத்தை உலகிற்கு உணர்த்துவோம். இம்மண்ணின் நலம் மீட்போம்.
கோஆப்டெக்ஸின் மாதாந்திர சேமிப்பு திட்டம், சிறப்புரிமை அட்டை திட்டம் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை கால சிறப்பு தவணை விற்பனையுடன் அனைவருக்கும் எங்களின் உளங்கனிந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களுடன் என்றென்றும் அன்புடன் உங்கள் கோஆப்டெக்ஸ் கடலூர் மண்டலம்.